வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வேல் வழிபாடு பண்ணுறீங்களா? அப்போ கம்பல்சரி வாரத்தில் ஒரு நாளோ, அப்படி இல்லைனா மாதத்தில் 2 நாளோ, அப்படி இல்லைனா கூட கிருத்திகை சஷ்டி அந்த கிழமைகளில் கண்டிப்பாக வேலாக இருந்தாலும் சரி, நம்ம ஐயனோட சிலையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அபிஷேகம் செய்யணும். பயங்கரமாக எதுவும் பண்ணணும்லாம் அவசியம் இல்லைங்க. வெறும் பால் வச்சு கூட அபிஷேகம் பண்ணலாம். இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னா வீட்டில் திருநீர் கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு கூட நீங்கள் அபிஷேகம், ஒரே ஒரு அபிஷேகம் கூட பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணும். வேல் வச்சுருந்தா கண்டிப்பாக பண்ணணும். அதுவும் நம்ம கெட்ட விரலை விட பெரிய பெரிய வேலாக வச்சுருந்தீங்கன்னா கம்பல்சரி சிலையாக இருந்தாலும் வேலாக இருந்தாலும் நீங்கள் அபிஷேகம் பண்ணி தான் ஆகணும். ரொம்பவும் உகந்ததுங்க அபிஷேகம். வீட்டுக்கு கண்டிப்பாக எந்த சிலையாக இருந்தாலும் சாமி சிலைங்களுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷம். அதுவும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சஷ்டி கிருத்திகைகளில் நீங்கள் வெற்றிலை தீபமும் போடலாம். முக்கியமாக வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, தொழில் பெருசாக ஆகணும், பெருசாக வளரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி இல்லை எல்லா குழந்தை இல்லை எதுக்காக இருந்தாலும் சரி இந்த வெற்றிலை தீபம் போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு விசேஷம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெற்றிலையெல்லாம் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டீங்க. இந்த விளக்கு குளிர வைக்கணுமா இல்லை தானாகவே மலையேறணுமான்னு கேட்டீங்க. அப்படி இல்லைங்க, பிரம்ம முகூர்த்த விளக்கு மட்டும்தான் அப்படியே மலையேற விடுவாங்க. நீங்கள் வெற்றிலை தீபம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம தாங்க குளிர வைக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு சிகப்பு திரி போட்டு ஏற்றுங்க. நம்ம ஐயனுக்கு ரொம்பவே உகந்தது சிகப்பு திரி. முடிஞ்ச அளவுக்கு செவ்வரளி பூ வச்சு கும்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைனாக்கா நம்மளுக்கு ரோஜா பூ கிடைக்குது இல்லைங்களா, இப்போ சிவப்பு பிங்க் கலர் ரோஸ் கிடைக்குது இல்லைங்களா, அதை கூட நீங்கள் வச்சு கும்பிடலாம். ரொம்ப ரொம்ப விசேஷம். நான் இப்படி தாங்க செய்வேன். ஆல்ரெடி நான் வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன், கிளியராக சொல்லியே போட்டிருக்கேன் எப்படி வழிபாடு பண்ணணும்னு சொல்லி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் பார்த்து. நான் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வேண்டுதல் சொல்லிட்டுலாம் கிடையாதுங்க. நான் வந்து ரெகுலராகவே செய்வேன் இந்த வேல் வழிபாடும் வெற்றிலை தீப வழிபாடும். வேல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளி அபிஷேகம் பண்ணுவேன் வாரத்தில் 2 நாள். அது இல்லாமல் கிருத்திகை சஷ்டி எல்லாத்துக்குமே நான் பண்ணுவேன். நான் வேல் வச்சு கும்பிட ஆரம்பிச்சு ரொம்பவே நல்லா இருக்கேன். நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்கள் வீட்டில் நிறையவே நல்லது நடந்திருக்கு. எனக்கு ரொம்பவே சக்ஸஸ் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். விளக்கு வந்து நீங்கள் தாங்க குளிர வைக்கணும், தானாக மலை ஏறவே கூடாது. அதே போல் அகல் வச்சும் ஏற்றலாம், 6 தீபம் வச்சும் ஏற்றலாம், ஒரு தீபம் வச்சும் ஏற்றலாம். வெற்றிலை வந்து விளக்கெல்லாம் குளிர வச்ச பிறகு அந்த பூவெல்லாம் எடுத்து சாமி கிட்ட வச்சுட்டு வெற்றிலை மட்டும் எடுத்து பசுமாடு இருந்தால் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா கால் படாத இடத்துல போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். முடிஞ்ச அளவுக்கு நெய், அப்படி இல்லைன்னா நல்ல எண்ணெயில விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். நிறைய பேர் கேட்குறீங்க என்ன எண்ணெயில் ஏற்றணும்னு சொல்லிட்டு. நெய், அதாவது பசும் நெய் கிடச்சா அதில் ஏற்றுங்க, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் வச்சு ஏற்றுங்க. ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லதும் கூட. திரி வந்து சிகப்பு திரி போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா பஞ்சு திரி போடுங்க. நூல் திரி போடவே போடாதீங்க. அபிஷேகம் பண்ணிட்டு இந்த விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். நான் ஓம் விளக்கு வச்சு தாங்க ஏற்றிட்டு இருக்கேன். ஆனால் அபிஷேகம் பண்ணி தான் பண்ணுவேன். நான் வேல் வழிபாடு இப்படி தாங்க பண்ணுவேன். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு சர்க்கரையாவது அங்கே நெய்வேத்தியமாக வைக்கணும், கண்டிப்பாக வைக்கணும். இல்லையா பால் வைங்க, இல்லைன்னா கற்கண்டு வைங்க. உங்கள் கையில் என்ன இருக்கும் நட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டு நட்ஸ் வச்சு கூட நீங்கள் படைச்சிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வேல்மாறல் படிங்க. வேல்மாறல் படிச்சிங்கன்னா வீட்டில் இருக்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எப்படி அது இப்படி போகுதுன்னு கூட தெரியாது, அப்படி மறைஞ்சு போயிடும். நான் வந்து கந்த சஷ்டி கவசமும் வேல்மாறலும் கண்டிப்பாக படிப்பேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.